ஹாய், எங்கள் வீட்டு தை இரண்டாம் செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ரெண்டு மூணு மாதம் ஆகிப்போச்சு. ரெண்டு மூணு மாதம் கழித்து இப்போ தான் வந்து நான் விளக்கேற்றுறேன். இதுக்கு முன்னாடி நான் முருகருக்கு விளக்கேற்றிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் ஒரு ரெண்டு மாதமாக நான் ஏற்ற முடியாமல் போச்சு, ட்ரை பண்ண ஏற்ற முடியாமல் போச்சு. இப்போ தான் ஏற்றணுன்னு காலையிலேருந்து எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. நான் ஏற்றிட்டேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்னோடய விளக்கு பாருங்களேன். இன்றைக்கி நான் ஏற்றும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏற்றிருக்கேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஆறு வெத்தலை ஒரு விளக்கு ஏற்றிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு வெத்தலை ஒரு ஆறு வெத்தலை ஆறு விளக்கு ஏற்றிருக்கேன். பாக்கு வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் அதை வைக்கணுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, டவுட்டாகவே இருந்தது. கடைசியில் நான் அதை வைக்கவே காணும் போல இருக்குது. ஆனால் வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ பார்த்தீங்களா, இந்த சாமிக்கு பூ நான் அதை தான் சொன்னேன், நான் பொங்கல் செலிப்ரேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு இல்லையா. ஆனால் அப்போ அதுக்கு அது முன்னாடி அதுக்காக வாங்கின பூ தாங்க இது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க. ஸோ இதுதாங்க என்னோடய தைப்பொங்கலோட சாரி தை இரண்டாம் செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு மணிக்கு தாங்க சாமி கும்பிட்டேன். ஏன்னா எனக்கு செவ்வாய் ஓரையில் இதெல்லாம் பண்ணும்போது வீட்டில் ஆள் இல்லை, விட்டுட்டு பண்ண முடியல, பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்கா அது மாதிரின்ட்டு. ஸோ நைட்டு எட்டு மணி இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு அப்போவும் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தெரியல. நம்ம கம்ஃபர்டபுளுங்கிறத நம்ம யாருக்காக செய்கிறோமோ அவங்களுக்கு அவங்க இல்லாமல் நான் என்ன பண்ணுறது. ஸோ அதனால் பாப்பா இப்போ டியூஷனுக்கு போக போகிறாங்க. அதனால் நான் அவங்கள கூட்டி போய் விட்டுறதுக்காக நான் அவங்களுக்கு ஆறு மணிக்கெலாம் நான் பூஜை பண்ணிட்டேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. இப்போ என் கையில் எதுவும் இல்லை, இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் ஒன்று மறந்துட்டேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரசாதம் எதுவும் வைக்கலன்னு நான் மறந்துட்டேங்க. சாரி சாரிங்க, நான் பிரசாதம் வைக்க மறந்துட்டேன். நான் இப்போ தான் போயிட்டு நாட்டு சக்கரை எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேங்க. என்கிட்ட என்ன இருக்கோ நான் அதை வச்சு தாங்க நான் முருகருக்கு சாமி கும்பிடுவேன். என்னால் முடிஞ்சது, என்னால் இந்த அளவுக்காவது முடிஞ்சதுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். பார்த்துக்கோங்க, கரெக்டாக செஞ்சுருக்கேன். நாங்கள் ஆறு விளக்கு போட்டிருக்கேன். இது நான் கொஞ்ச நாள் ப பண்ணிட்டு தாங்க இருந்தேன். ஆனால் எனக்கு மனசு வெறுத்தும் வெறுத்து ஏதோ ஒரு இதில் வந்து நான் நல்லா பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் திருப்பியும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் முருகருக்கு உகந்த நாளாகவும் இருக்குது, தை இரண்டாவது செவ்வாயும் இருக்குது. ஸோ நான் இதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். முருகர் என்ன செய்வாருன்னு பார்க்கலாமே. தைப்பூசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி செவ்வாய் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணியிருக்கிறது சரிதானா அப்படின்னு. என் கையில் என்ன இருக்கோ நான் அதை வச்சு தாங்க நான் சாமி கும்பிட்ருக்கேன். நான் எக்ஸ்ட்ராவாக விட்டிங்களா எதுவும் நான் பண்ணவே இல்லை. என்கிட்ட என்ன இருக்கோ அந்த பூ பார்த்திங்கன்னா பொங்கலுக்காக வாங்கிட்டு வந்த பூ தாங்க.
அதை வச்சு தான் நான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. விளக்கெல்லாம் நான் சாமி படமெல்லாம் தொடச்சி குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுருக்கேங்க. என்னால் முடிஞ்சது செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை விட இன்னும் எப்படி ப சிம்பிளாக பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சு நான் அதையும் ட்ரை பண்ணுறேன். என்னவோ சொல்ல வந்தேங்க, நானே மறந்துட்டேன். கரெக்டாக இருக்குங்களா? கேமராவை நான் ஃப்ரண்ட்டில் போட பார்க்குறேன், ஆனால் ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியலீங்களே. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓ, எதில் போகிறதுன்னு தெரியலையே, என்ன பண்ணுறது? புஷ் ஆனா கேமரா எனக்கு பேக்கில் போட வரலையே வரலையே. ஆனில் வச்சுட்டு போட்டாலும் வரல. வீடியோவே கட் ஆகிடுமோ?